ஷாக்கிங் நியூஸ்! சென்னையில் இரண்டு குழந்தைகளுக்கு H M P V தொற்று, பீதியில் பொதுமக்கள். சீனாவில் உருவான H M P V virus இந்தியாவிலும் பரவ தொடங்கியுள்ளது. கர்நாடகா, குஜராத் மற்றும் தமிழ்நாட்டில் ஐந்து குழந்தைகளுக்கு இந்த வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. முதன் முதலில் சீனாவில் உருவான கொரோனா தொற்று உலக நாடுகளை அலறவிட்டது. இதில் அரசியல் பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்ட பல லட்ச உயிர்களை காவு வாங்கியது. கொரோனா பாதிப்பிலிருந்து உலக நாடுகள் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் சீனாவில் மனித மெட்டாப்நிமோனியா வைரஸ், அதாவது H M P V virus ஆனது பரவி வருகிறது. நாளுக்கு நாள் பாதிப்பு எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் பீதியடைந்துள்ளனர். இந்நிலையில் இந்தியாவிலும் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் இரண்டு குழந்தைகளுக்கு H M P V virus பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. காய்ச்சல் காரணமாக குழந்தைகளுக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நோய் எதிர்ப்பு சோதனையில் H M P V virus கண்டறியப்பட்டது. இதேபோல குஜராத்தில் ஒரு குழந்தைக்கு H M P V virus பாதிப்பு உறுதியானது. இந்நிலையில் தற்போது சென்னையில் இரண்டு குழந்தைகளுக்கு H M P V பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ள சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காய்ச்சல், சளி, இருமல் உள்ளிட்ட பாதிப்புகளுடன் அனுமதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளிடம் எடுக்கப்பட்ட மாதிரிகளை பரிசோதனை செய்ததில் தொற்று உறுதியாகியுள்ளது. தற்பொழுதைய நிலவரப்படி கர்நாடகாவில் இரண்டு, தமிழ்நாட்டில் இரண்டு, குஜராத்தில் ஒன்று என நாடு முழுவதும் இன்று ஒரே நாளில் ஐந்து பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதனிடையே கர்நாடகாவில் இரண்டு குழந்தைகளுக்கு H M P V virus தொற்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்து மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் முகக்கவசம் அணிந்து செல்லுமாறு அம்மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.